கடகம்.
கடகராசி நேயர்களே, உங்களுடைய தர்மஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கார், கர்மஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார். அதனால் தெய்வ தீர்த்த யாத்திரைகள் நடக்கும். வியாபாரத்தில் லாபம் இருக்கும். தேவையில்லாத யாத்திரையும் தேவை உள்ள யாத்திரையும் அதிகமாக இருக்கும். வெயில் உங்களுக்கு நன்மையே கொடுக்காது. அதனால் வெயிலில் ரொம்ப சுத்தாதீர்கள். ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். நீங்கள் வியாபாரியாக இருந்தால் வியாபாரத்துக்காக சுற்ற வேண்டிய வேலை, வெளிநாட்டுக்கு போகிறது செய்கிறது, அது செய்தீர்களானால் அதனால் உங்களுக்கு பேர் புகழ் லாபம் கண்டிப்பாக இருக்கும் என்று சொல்லலாம். நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் எலெக்ஷனில் நிற்கிறீங்கன்னா உங்கள் ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும் என்று சொல்லலாம். பயப்பட்டு உங்களுக்கு ரொம்ப கெடுதலான தசை இருந்தால் தான் தவிர உங்களுக்கு ரிசல்ட் நல்லா இருக்கும். அஷ்டம சனி இருந்தாலும் நன்மை நடக்கும். நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஆனால் ரிசல்ட் வந்து சேரும். நீங்கள் நினைத்த மாதிரி உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து சேரும். பெண்களுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். வீட்டில் விருந்தாளிகள் அதிகமாக இருப்பார்கள் என்று சொல்லலாம். கடகராசி எல்லோருக்கும் சொல்கிறேன், நீங்களும் ஒரு விருந்தாளியை போகலாம், தவிர உங்களுக்கு வந்து விருந்தாளிகள் ஃப்ரெண்ட்ஸு வர்றதுக்கு வாய்ப்புகள் இந்த மாதம், குழந்தைகள் இருந்தால் அவங்க வர்றதுக்கு வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும். செலவுகள் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவி உறவில் இருக்கின்ற பிரச்சனைகள் கொஞ்ச நாளில் குறையும் என்று சொல்லலாம். சில பேருக்கு விரோதிகள் அதிகமாவார்கள், கோபம் அதிகமாக வரும். சனி செவ்வாயுடைய சேர்க்கையினால் கோபம் அதிகமாக வரும். இந்த கோபம் அதிகமாக வரும் பொழுது வீட்டில் விவாதங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. தன்னுடைய கோபத்தை கட்டுக்குள் வைக்க வேண்டும். அதுவும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக தன்னுடைய கோபத்தை கட்டில் பாடுடன் பேச வேண்டும் என்று சொல்வேன். கோபத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னா கட்டுப்பாடுடன் பேசணும், இல்லைன்னா தேவையில்லாத பேசினா மாட்டிக்கொள்வீர்கள்.
பரிகாரம்.
என்ன பரிகாரம் செய்யலாம் பாருங்க. கடகராசிக்காரர்கள் எப்பொழுதுமே வாழ்க்கையில் சிவநாம ஜபம் செய்ய வேண்டும். நமசிவாய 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 ஜபம் செய்ய வேண்டும். சிவபகவானுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். சனிக்கிழமை அரச மரத்துக்கு ஒரு தீபம் ஏற்ற வேண்டும். அல்லது நவகிரகத்தை சுற்றி விட்டு வர வேண்டும். இந்த மாதிரி செய்து கொண்டு வந்தால் கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ரொம்ப சந்தோஷமாகவும் சுகமாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.